போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் சரியாக வந்து குரூப் டூக்கு சரியாக மூன்று நாட்கள் இருக்குது. கடைசி டைமில் வந்து நடப்பு நிகழ்வில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பு கரங்கள் திட்டம். அன்பு கரங்கள் திட்டம் வந்து பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த சென்னையில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்த குழந்தைகள் பதினெட்டு வயசு வரை தடையின்றி வந்து கல்வி தொடர மற்றும் கல்வி தொடர்வதற்காக வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அன்பு கரங்கள் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயசு வரை தடை இல்லாம வந்து கல்வி கற்பதற்காக வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதற்காக வந்து இந்த அன்பு கரங்கள் திட்டம் மாதந்தோறும் எவ்வளவு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா உதவித்தொகையா ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படுறாங்க. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா எங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இது எப்போ? பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதினஞ்சு இருபத்தஞ்சு ஒன்பது. ஓகேங்களா? அதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் பெற்றோரை இழந்தவர்களை, ஓகேங்களா, என்னன்னா பெற்றோர் அப்பா அம்மா யாராவது இல்லாதவங்க, அப்படி அப்படி இல்லைன்னா அப்பா யாராவது ஒருத்தர் இருக்கணும், இல்லை அம்மா யாராவது இல்லாதவங்க, ஏன்னா இல்லாதவங்க வந்து பராமரிக்கும், ரெண்டு பேருமே இல்லாதவங்க வந்து இவங்க கல்விக்காக வந்து அவங்க பதினெட்டு வயசு வரை மேம்படுத்துறதுக்காக வந்து இந்த திட்டம் வந்து அன்பு கரங்கள் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? தமிழக அரசின் தாயுமான திட்டத்தின் ஒரு பகுதியாக பெற்றோர் இருவரையும் இழந்த மற்றும் பெற்றோரின் ஒருவரை இழந்த பராமரிக்க இயலாத குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் வந்து அன்பு கரங்கள் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ? செப்டம்பர் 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 பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்து செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்க மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து முதல் முறையா வந்து மதுரையில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வந்து அரசு தொடக்க பள்ளியில வந்து ஐந்து முதல் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக வந்து முதல் முதலா வந்து மதுரையில வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவாங்க மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த காலை உணவு திட்டத்தின் விரிவாக்கம் வந்து அதுக்கு அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து திருக்கோளையில வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுல இருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து திருவள்ளூர் கீழச்சேரியில் வந்து விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க. இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை மயிலாப்பூர்ல வந்து இதை வந்து விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. பதின பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் தமிழக முதல்வரால் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. அப்போ முதல்வரினுடைய முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. கூற்று காரணம் பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் நோக்கம் முன்னாள் படை வீரர்களின் வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும். அப்போ படை வீரர் யாருன்னா முன்னாள் இராணுவத்தினரை வந்து அவனை வந்து மேம்படுத்துவதற்காக வந்து தான் இத்திட்டம் வந்து என்னது முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கூற்று காரணம் வந்து சரி. நெக்ஸ்ட் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக முதல்வரால் இணைய வழியில் பயிர் இணைய வழியில் வந்து பயிர்க்கடன் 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 வழங்கும் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. எங்க தொடங்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம தர்மபுரியில தான் தொடங்குறாங்க. எப்பன்னா பதினேழு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? எங்கன்னா தர்மபுரியில வந்து அதியமான் கோட்டை தர்மபுரியில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழக முதல்வர் தொடங்கப்பட்டுள்ள முதலமைச்சரின் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் நோக்கம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் வந்து தாயுமானவர் திட்டத்தின் நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முதியோர் மற்றும் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கல் வழங்குறதுக்காக இத்திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனுடைய நோக்கம் பாருங்க, எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டம் ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை தட்டை சென்னை வந்து தண்டையார் தண்டையார்பேட்டையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைத்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து இரண்டாவது இரண்டாவது வந்து சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் வந்து செயல்படுத்த உள்ளது. இத்திட்டத்தில் பயனடைந்தவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அகல் விளக்கு திட்டம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அகல் விளக்கு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பது ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து புதுக்கோட்டையில வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து தொடங்கிக்கிறாங்க. அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கீழமங்கலத்தில் வந்து தொடங்கியிருக்காங்க. அகல் விளக்கு திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டாங்கன்னு பாருங்க. ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீழமங்கலத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்களால் வந்து அகல் விளக்கு திட்டத்தை தொடங்க தொடங்கி வைத்தார். இது வந்து எதற்காகனா ஒன்பதாவது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் சமூக வலைதளங்கள்ல வந்து சைபர் குற்றங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அகல் விளக்கு திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அப்போ சைபர் குற்றத்துல வந்து பாதுகாப்பதற்காக ஆறு முதல் ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து தொடங்கப்பட்டுள்ள திட்டம் தான் இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்து எப்ப தொடங்கப்பட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வந்து ரெண்டு ஆகஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதற்காக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா தமிழகம் முழுவதும் பொது பொதுமக்களுக்கு உயர் மருத்துவ பரிசோதனைகள் வழங்கும். அப்போ தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உயர் மருத்துவ பரிசோதனை வழங்குவதற்காக நலம் காக்கும் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் சாந்தோம் என்ற இடத்துல வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? அது எதற்காகனா இத்தொடக்கத்தில் இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வாரத்திலையும் வந்து சனிக்கிழமையில சனிக்கிழமையில தான் இது நடைபெறும். ஓகேங்களா? இந்த முதல்வர் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினேழு உயர் மருத்துவ சேவைகள் வந்து வழங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலாச்சார பரிமாற்ற சுற்றுலா திட்டமா திட்டமான வேர் தேடி வேர்களை தேடி வேர்களை தேடி என்ற அயல அயலக தமிழ் அயலக தமிழ் இளைஞர்களுக்காக திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிங்கப்பூரில் தொடங்கி வைத்தார். இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் கீழ் வந்து பதினாலு நாடுகளில் இருந்து தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து தமிழ் இளைஞர்கள் தமிழ் பண்பாட்டு பயன் தமிழ் பண்பாட்டு பயனுக்காக வந்து தொடங்கப்பட்டுள்ளது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது கூற்று காரணம் வந்து சரி. மறுபடி சொல்ற பாருங்க. கலாச்சாரம் கலாச்சாரம் பரிமாற்ற சுற்றுலா திட்டம் கலாச்சாரம் பரிமாற்ற சுற்றுலா திட்டமான வேர்களை தேடி என்ற அயலக தமிழ் இளைஞர்களுக்காக இத்திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி நாலு சிங்கப்பூரில் வந்து தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தில் வந்து பதினாலு நாடுகளில் இருந்து தொண்ணூத்தொன்பது பதினாலு நாட்டுல இருந்து தொண்ணூத்தொன்பது சதவீதம் தொண்ணூத்தொன்பது பேர் வந்து தமிழ் இளைஞர்கள் வந்து தமிழ் பண்பாட்டு பயணம் என்று சொல்லி வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து தொடங்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை வரையிலான அரசு மாணவர்களுக்கு டிஎன் ஸ்பார்க் திட்டம் பள்ளி எப்போது வந்து தொடங்கப்பட்டுள்ளது? ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு வரையிலான அரசு மாணவர்களுக்கு வந்து டிஎன் ஸ்பார்க் திட்டம் வந்து எப்போது தொடங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த டிஎன் ஸ்பார்க் திட்டம்னா பள்ளி மாணவர்களின் அடிப்படை அடிப்படை க அடிப்படை கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் டிஎன் ஸ்பார்க் என்ற திட்டத்தை துணை முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இருபத்தி நாலு ஏழு இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளார். அப்போ அடிப்படை கணினி அறிவியலும் செயற்கை நுண்ணறிவு குறித்து வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து எங்க தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துல வந்து தொடங்கியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிதம்பரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. எதற்காக இது தொடங்கப்பட்டாங்கன்னா அரசு துறை சேவை திட்டங்களை வீடுகளுக்கு சென்று வழங்கும் வகையில் வீடுகளுக்கு சென்று வகை வழங்கும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சிதம்பரம் நகராட்சி சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் முகாம்கள் முகாம்களில் வந்து பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது நாற்பத்தைந்து நாட்கள் வந்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அப்ப பாத்தீங்கன்னா அரசு அரசு துறை சேவையில வந்து திட்டங்களை வந்து வீடுகளுக்கு சென்று வழங்கும் திட்டம் வந்து இந்த உங்களை உங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஜூலை பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து தொடங்கியிருக்காங்க. அது கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளின் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் water water bell water bell திட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்துள்ளது? நல்லா பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகள் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்துவதற்கு தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது?
அது எதற்காக கொண்டு வரப்பட்டாங்கன்னு பாருங்க. அரசு பள்ளியில் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலை பதினோரு மணிக்கு காலை பதினோரு மணிக்கு பகல் ஒரு மணிக்கு பிற்பகல் மூன்று மணிக்கு என மூன்று முறை வந்து வாட்டர் பெல் அடிக்கப்படும் என்ப எப்போது அப்போது மாணவர்கள் தண்ணீர் அருந்த வேண்டும் சொல். அப்போ அரசு பள்ளியில வந்து மாணவர்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து கொண்டு வரப்பட்டுள்ளதுதான். அது எப்ப பண்ணா பதினோரு மணிக்கும் ஒரு மணிக்கு மூணு மணிக்குன்னு சொல்லிட்டு மூணு டைம் வந்து கொண்டு வர வேண்டும்னு சொல்லிட்டு வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்களின் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கவும் கற்றல் திறன் பாதிக்கப்படுவதை தடுக்கவும் முடியும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. அது வந்து எப்போ டேட் வந்து சொல்கிறேன் பாருங்க. ஜூலை முப் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து தண்ணீர் அருந்த தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் வாட்டர் பெல் வந்து எத்த எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜூலை ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மூணு டைம் வந்து பெல் அடிக்கணும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வெற்றி நிச்சயம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் வெற்றி நிச்சயம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? ஒன்று ஜூலை ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? பாருங்க, தமிழ்நாட்டின் வெற்றி நிச்சயம் திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆறு முதல் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழி மொழி பாடத்தின் மொழி பாடத்திறன் மற்றும் கணித திறனை கணித திறனை மேம்படுத்த தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? இப்ப பாருங்க, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழி பா மொழி வந்து மொழி பாடத்தின் வந்து கணித திறனை வந்து மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயம் என்ற திட்டத்தின் பெயர் தான் வந்து சொல்றாங்க. அது எதை பாருங்க, முழுசா பாருங்க. தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது உள்ள படித்த வேலை இல்லாத இளைஞர்கள் பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியுள்ள பாதியில் நிறுத்தியுள்ளவர்கள் என அனைவரும் பயன் பயன்பெற்றும் வகையில் பயன்பெறும் வகையில் முன்னணி நிறுவனங்கள் மூலம் கட்டணமின்றி திறன் பயிற்சி வழங்கும் வெற்றி நிச்சயம் திட்டம் சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. அப்போ பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தைந்து வயசுள்ள பள்ளி கல்லூரியில் வந்து இளைஞர்கள் படிச்சு முடிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக வந்து பயன்பெறும் வகையில் தான் வந்து இது வந்து திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இது பயிற்சி பெறும் பின்தங்கிய மாணவர்களுக்கு ரூபாய் பன்னெண்டாயிரம் வந்து உதவித்தொகையாக வந்து வழங்கப்பட்டுள்ளது, வழங்கப்படும் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் பாருங்க, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழி பாடத்திறன் மற்றும் கணித திறனை மேம்படுத்த தொடங்கப்பட்ட திட்டம் தான் வெற்றி நிச்சயம் திட்டம். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயதுள்ள படித்த வேலையில்லா இளைஞர்கள், படிச்சுட்டு நம்ம வேலையில்லாத இளைஞர்களுக்காக வந்து படித்துட்டு வேலையில்லாத இளைஞர்களுக்கு பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள் என அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் முன்னணி நிறுவனங்கள் மூலம் கட்டணமின்றி திறன் பயிற்சி வழங்கும். அப்போ முன்னணியின்றி கட்டணம் எல்லாம் வந்து திறன் பயிற்சி வந்து வழங்குவாங்களாம். அதனாலதான் வெற்றி நிச்சயம் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது பயிற்சி வந்து பயிற்சி பெறும் பின்தங்கிய மாணவர்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகையா வந்து வழங்கப்படும் சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, உழவன் நலத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டத்தை வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்வர் தொடங்கி வைத்துள்ளார். ஓகேங்களா? பாருங்க, உழவர் நலத்துறை சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்க திட்டத்தை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்வர் வந்து தொடங்கி வைத்துள்ளார். இது எதற்கூற்று? இத்திட்டத்தின் மூலம் வினை விளைபொருட்களின் உற்பத்தியினை அதிகரிப்பதும் விவசாயிகளின் வருமானத்தையும் உயர்த்துவதும் நோக்கமாகும். இத்திட்டத்தின் மூலமா வந்து என்ன சொல்றாங்க, விவசாய பொருட்கள் உற்பத்திக்கும் அதிகரிப்பதும் விவசாயியின் வருமானத்தை வந்து உயர்த்துவதற்காக தான் வந்து இந்த உழவர் நலத்துறை சார்பில் வந்து ஊட்டச்சத்து வேளாண்மை திட்டத்தை வந்து நாலு ஏழு நாலு ஏழு ரெண்டு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று காரணம் சரி. தமிழக அரசின் தமிழக அரசின் உழவரை தேடி வேளாண்மை துறை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? அப்ப பாருங்க, தமிழக அரசின் உழவரை தேடி வேளாண்மை திட்டம் வந்து எப்ப தொடங்கப்பட்டுள்ளதுன்னு பாருங்க. இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதற்காகனா உழவரை தேடி வேளாண்மை துறை என்னும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி வழியாக திருவாரூர் மாவட்டம் மணிமங்கலம் கிராமத்தில் தொடங்கி வைத்துள்ளார். அப்போ உழவரை தேடி வேளாண்மை துறை என்ற திட்டத்தின் மூலம் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து காணொலி மூலமா வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து மணிமங்கலத்துல வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? உழவரை தேடி வேளாண்மை திட்டத்துறை சொல்லிட்டு இத்திட்டத்தின் மூலம் வேளாண் வேளாண் வந்து விரிவாக்க சேவைகள் வேளாண் விரிவாக்க சேவைகள் அரசின் திட்டங்கள் அரசின் திட்டங்கள் ஆகியன விவசாயிகளின் கிராமத்திலேயே வழங்கப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. இத்திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூத்தி பதினாறு கிராமங்கள் செயல்படுத்தப்பட உள்ளது. நெக்ஸ்ட், தமிழக அரசின் சேவைகள் எளிதாக சென்றடைய எளிமை எளிமை ஆளுமை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? தமிழக அரசின் சேவைகள் எளிதாக சென்றடைய எளிமை எளிமை ஆளுமை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மே இருபத்தி ஒன்பது மே இருபத்தி இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, தமிழக அரசின் சேவைகளுக்கு எதிராக எளிமை ஆளுமை திட்டம் என்று தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து எப்போனா இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் முக்கிய பத்து சேவைகளை தமிழக அரசின் முக்கிய பத்து சேவைகளை விரைவாக இணைய வழியில் பெற வகை செய்யும் எளிமை ஆளுமை எளிமை ஆளுமை திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் பொதுமக்கள்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் அரசால் வழங்கப்படும் சேவைகளுக்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்கு வழங்குவதாகவும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டின் பிங்க் பிங்க் ஆட்டோ திட்டம் தமிழ்நாட்டின் பிங்க் ஆட்டோ திட்டம் வந்து எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? பிங்க் ஆட்டோ திட்டம் வந்து எப்ப எங்க தொடங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து பெண்கள் பாது சென்னையில வந்து பெண்கள் பாதுகாப்பை வந்து உறுதி செய்யும் உறுதி செய்யும் பெண்களுக்கு சுய தொழில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. இத்திட்டத்துல வந்து பெண்கள் வந்து ஆட்டோக்கள் பெண்கள் வந்து ஆட்டோக்களை வந்து வாங்க தமிழக அரசு ஒரு லட்சம் ரூபாய் வரை வந்து மானியம் வந்து வழங்குறாங்க.
பாருங்க, மறுபடியும் சொல்ற பாருங்க. தமிழக பிங்க் ஆட்டோ திட்டம் வந்து தமிழக சென்னையில வந்து பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில வந்து சுய தொழில் வேலைவாய்ப்பு வந்து உருவாக்குவதற்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதில் வந்து நிதி உதவியா வந்து தமிழக அரசு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து மானியமா தராங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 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 எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மார்ச் மார்ச் எட்டு மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து தமிழக பிங்க் ஆட்டோ சேவை வந்து தொடங்கப்பட்டுள்ளது. கலைஞர் கைவினை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போனா ஏப்ரல் ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடம் தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, ஏப்ரல் மாதம். அப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் கைவினை திட்டம் வந்து ஏப்ரல் ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி வைத்தார். இத்திட்டமானது இருபத்தைந்து தொழில்களை கொண்டுள்ளது. அப்போ கலைஞர் கைவினை திட்டத்துல பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல குன்றத்தூர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இருபத்தைந்து தொழில்களை வந்து கொண்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது கலைஞர் கைவினை திட்டத்தின் தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது எவ்வளவுன்னா முப்பத்தைந்து வயது வந்து கலைஞர் கைவினை திட்டத்திற்கு வந்து வயது வரம்பு கொடுத்திருக்காங்க. முப்பத்தைந்து வயது வரை தகுதி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அரசு மானியத்துடன் சேர்ந்து ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் மூணு லட்சம் வரை கடன்களை வந்து பெறலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கலைஞர் கைவினை திட்டத்திற்காக தமிழக முதல்வர் முதல்வர் மருந்தகம் எப்போது தொடங்கப்பட்டுள்ளது? இது ரொம்ப முக்கியங்க. தமிழக முதல்வர் முதல்வர் மருந்தகம் வந்து எப்போ வந்து தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் தான் தொடங்கப்பட்டிருக்காங்க. பிப்ரவரி பிப்ரவரியில வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அப்போ த முதல்வர் முதல்வர் மருந்தகம் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இது எதற்காகனா மிக குறைந்த விலையில் மருந்துகளை விற்பனை செய்யவும் முதல்வர் மருந்தக திட்டம் வந்து முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையில் வந்து தொடங்கப்பட்டுள்ளார். ஓகேங்களா? பிப்ரவரியில தொடங்கியிருக்காங்க இருபத்தி நாலுல. தொழில் முனைவோர்கள் மூலமாக ஐநூறு மருந்தகங்கள், தொழில் முனைவோர் மூலமாக வந்து ஐநூறு மருந்தகங்களும் கூட்டுறவுத்துறை வழியாக வந்து ஐநூறு மருந்தகங்களும் மொத்தம் வந்து ஆயிரம் மருந்தகங்கள் ஆயிரம் மருந்தகங்கள் முதல்வர் மருந்தகம் வந்து மொத்தம் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து திறக்கப்பட்டிருக்காங்க.
ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குறைவான ரேட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி மாநா செம்மொழி தமிழ் விருது. அப்போ கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் செம்மொழி தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து வழங்கியிருக்காங்க. இது பாருங்க, தமிழக முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதை பிரபல தமிழ் அறிஞர் தாயம்மாள் தாயம்மாள் அரவணான் அரவணனுக்கு வழங்கி தாயம்மாள் தாயம்மாள் அரவணன் அரவணனுக்கு வழங்கப்பட்டுள்ளார்கள். இதுல வந்து முதல்வர் செவ்வியல் தமிழ் செவ்வியல் தமிழ் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டுள்ள வெளியிடப்பட்ட பின்வரும் இரண்டு படைப்புகளையும் வெளியிட்டுள்ளார். ராஜேந்திரன் ராஜேந்திரன் சக்கர சக்கர வேலாயுதனின் தமிழ் வினை அடிகள் தமிழ் வினை அடிகள் வரலாற்று வரலாற்று மொழிகளில் ஆய்வு மற்றும் பி ஆர் சுப்பிரமணியனின் சங்க இலக்கிய சொல்வளம் என்று சொல்லிட்டு வந்து மு கருணாநிதி அவர்கள் செம்மொழி விருது வந்து வழங்கியிருக்காங்க. யாருக்குன்னா பி ஆர் பி ஆர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு வந்து இலக்கிய செவ்வ சமூக இலக்கிய செவ்வளம் என்ற இலக்கியம் வந்து வழங்கியிருக்காங்க. மறுபடியும் சொல்ற பாருங்க, கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதை வந்து பிரபல தமிழ் அறிஞரான தமிழ் அறிஞரான தாயம்மாள் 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 அரவானுக்கு வழங்கியுள்ளார். தாயம்மாள் அரவானுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கருணாநிதி செம்ம கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது வந்து முதல்வர் இதில் வந்து செவ்வியல் செவ்வியல் தமிழ் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட பின்வரும் இரண்டு படைப்புகளையும் வெளியிட்டுள்ளார். அது என்னன்னா ராசேந்திரன் ராசேந்திரன் சக்கர வேலாயுத சக்கர வேலாயுதனின் தமிழ் வினை அடிகள் மற்றும் வரலாற்று மொழியின் ஆய்வு மற்றும் பி ஆர் சுப்பிரமணியனின் சங்க இலக்கிய சொல்வளம் என்ற நூலை தொகுத்து தான் வந்து இந்த விருது வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா மேக்சிமம் வந்து கரண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்து நடப்பு நிகழ்வுல வந்து வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் போட்டிருக்கு. Olympia IAS Academy புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.